போட்டு போட்டு கமாடு விட்டாரு போனேன். அடுத்த இரண்டாவது சுற்று பந்தய விழா சிறப்போடு வந்து கொண்டிருக்கிறார். பஸ் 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 கிடக்கு, மாடை பிடிக்காத, மாட்டை அமுக்குங்க. சத்தியவானே மாட்டை வரிசை ஓட்டுங்க. மாடு பிடிக்க வேண்டாம், பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு, மாடு வரிசையா வரணும். நாராயண மாட்டை வரிசையா வைங்க. கவனம் கவனம் கவனம். முதலாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் அனுசூரியா பிரதர். கவனமாக பஸ்ஸை தாண்டினதுக்கு அப்புறம் ஓட்டிக்கிறீங்களா? முதலாவதாக Seyyanam P K R travel Mavadukurichi Maha Mariamman Anusurya brother car photo.
ah
இரண்டாவதாக அஞ்சுரணி கருப்பை அம்பலம் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். நடைபெறுகிற நடுமாட்டில் இரண்டாவது சுற்றுமா பந்தயம் வருதுனே. எத்தனை அடுத்த ஒரு பஸ் என்ன எப்படி பாட்டி வச்சிருக்கிறியா? அட கடவுளை, கார் போவாங்க, கார் போவாங்க. பொண்ணா மாட்ட அமுக்கியா மணி, அட அடி மாட்ட அமுக்கு. எப்படி சார் நிப்பாட்டி இருக்கு? என்ன கொஞ்சமா ஏத்தி நிப்பாட்டுங்க சார். கவனம், மாட்ட அமைக்குவா, மாட்ட அமைக்குவா. கவனம் கவனம் கவனம். பையன் வாங்க, அப்புறம் ஓட்டிக்கிறேன். பையன் வாங்க. போட்டு கார் போட்டு. முதலாவதாக Seyyanam E S K Mavadukurichi Maha Mariamman Anusurya brother K P R travel. இரண்டாவதாக அஞ்சுருணி கருப்பையா அம்பலம் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன்.
ஓடி ஓடி ஓடி
நடைபெறுகிற தற்பொழுது மூன்றாவதாக வெற்றிவேல் Veerasali Amman K R brothers Nambiyur Muthukaruppan Servai நினைவாக செல்வகுமார்.
ஓடி ஓடி
நடைபெறுகிற நடுமாற்றம் பத்து பத்தொன்பது இரண்டாவது சுற்று பந்தயம் வருதுனே. இன்னும் ரெண்டு செட்டு பந்தயம் நின்னுக்கிறீங்க.
ஓடி ஓடி
அடுத்து சின்ன மாடு வளைவு கவனம். முதலாவதாக Seyyanam E S K K P R travel Mavadukurichi Maha Mariamman Anusurya brother.
தற்பொழுது இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அஞ்சூரணி கருப்பையா அம்பலம். மூன்றாவதாக நம்பியூர் முத்துக்கருப்பன் சேர்வை நினைவாக செல்வகுமார் வெட்டிவயல் வீரகாளி அம்மன் கே ஆர் பிரதாஸ். நடைபெறுகிற தற்பொழுது பதி தற்பொழுது நான்காவதாக ராயன்வயல், ஐந்தாவதாக அஞ்சூரணி கருப்பையா அம்பலம்.
ஆ ஓடி ஓடி.
மூன்றாவதாக வெட்டிவயல் கவனம் கவனம் கே ஆர் பிரதர் நம்பியூர் முத்துக்கருப்பன் சேர்வை நினைவாக செல்வகுமார்.
ஓடி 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 ஓடி
நம்பியூர் முத்துக்கருப்பன் சேர்வை நினைவாக செல்வகுமார். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரப்பு சக்திவேலு நாட்டார் வாத்தலைகாடு மீனகண்டன்.
ஓடி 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 போம்மா.
ஐந்தாவதாக பிராமணவையில் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சூவண்ணா சக்திவேலுமா.
அப்படியே ஓடி ஓடி ஓடி. ஆ மயம்
முதலாவதாக ஸ்ரீயான மீஎஸ்கே மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் அனு சூர்யா பிரதர்.
போங்க.
இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன்.
ஆ ஓடி ஓடி போகலாம்.
அம்பலம்.
ஓடி ஓடி ஓடி
கருப்பாயா அம்பலம். துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மாள். மூன்றாவதாக வெட்டிவயல் ஈழக்காளியம்மன் கே ஆர் பிரதர்.
ஓடி ஓடி சரி, வளைய வளைய யாரில் இருக்கு இந்த கல்லுல சார். ஓடி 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 இல்லை இல்லை கொஞ்சம் சேட்டை மாற மாட்டார். ஓடி ஓடி பெருசாக இருக்கு.
நான்காவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி S P V பாய் Pattangadu Thulasiraman brothers Manjakkarai Akash அரியவர்கள் Seyyanam E S K K P R travel Mavadukurichi Maha Mariamman Anusurya brothers அவர்களுடைய தற்பொழுது இரண்டாவதாக துவரங்குறிச்சியா வெட்டி வேலா தாடுவாங்கல்ல நாகராஜா வெள்ளாமரபூர் சக்திவேலு நாட்டாரா வளைவரப்போர் கவனமா இருக்கணும்.
ஓடி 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 ஓடி
மகமாடு மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் அனுசூர்யா பிரதர் செய்யானம் இஎஸ்கே.
ஓடி ஓடி
இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அஞ்சுரணிக்காடு கருப்பையா அம்பலம். வளைவு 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 போடு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு ஒண்ணு ஒண்ணு சத்தியம் கவனம். அந்த கம்பி ஒண்ணு இருக்கியா? அது ரெண்டு மாடு ஒண்ணா வந்துடாது. எங்க கம்பி இருக்கு.
ஓடி ஓடி
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வெட்டிவயல் ஈரக்காளியம்மன் கே ஆர் குறிச்சி மகா மாரியம்மன் அனுசூர்யா பிரதர் செய்யானம் இஎஸ்கே காரக்குறிங்க. மூன்றாவதாக அஞ்சுரணி கருப்பையா அம்பலம் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். நான்காவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி எஸ்பிபி பாய் போடுலேசா மஞ்சக்கரை ஆகா சரி பட்டாங்காடு துளசிராமன் பிரதர்.
ஓடி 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 ஓடி
கொடி கவனமா இருக்கணும். பச்சை கொடியில மாடு போறாது, வரிசையா போங்க.
என்ன டிராக்டர் முன்னாடி போய் நிற்கவா? ஆ, டிராக்டர் தாண்டி போய் நிப்பாட்டு. ஓடி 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 ஓடணும் போல. போவா? ஆ பாய்.
ஸ்லோ ஸ்லோ முன்னாடி போகிற நல்ல போட்டியாக போகிறாரு. ஆமாம்.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு தற்பொழுது ஐந்தாவதாக செங்கமங்கலம் ஆட்டுக்குட்டி ஜெயராமன் அவர்களுடைய மாடு. முதமாடு அஞ்சூரணி கருப்பையா அம்பலம் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன்.
வளவு ஏன் இதை போகுது?
இரண்டாவதாக பட்டாங்காடு துளசிராமன் பிரதர் மஞ்சக்கரை ஆகாஷ் ஹரி.
தலைவா வளவு அதானே வளவு பார்த்து கேமரா கம்பி இம்பியமா இருக்கு பார்த்து.
பிராமணவயல் முத்துச்சின்ன நாசார் மகா மாரியம்மன் அனுசூர்யா பிரதர். ஐந்தாவதாக செங்கமங்கலம் ஆட்டுக்குட்டி ஜெயராமன். தற்பொழுது ஆறாவதாக பிராமணவயல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பூவண்ணா சக்தி அவர்களுடைய மாடு. ஆறாவது. ஏழாவதாக கூத்தங்குடி வடவகுத்த ஐயனார்.
ஓடு ஓடு ஆ ஆ ஓடி ஓடி போ போ ஆ போ போ
ஆமா, அல்லைனா முதலாவதாக அஞ்சூரணிக்காடு கருப்பையா அம்பலம் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக மஞ்சக்கரை ஆகா சரி தொட்டி ஜெயா ரோலக்ஸ் பட்டாங்காடு துளசிராமன் பிரதர். விரசு ஓட்டிக்க கவன கவன மாடு சக்கரம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக
ஆஹா போச்சு ஹலோ.
ஏ கவனமியா பொன்வண்ணா பல்லம் பல்லம் பல்லம்.
ஆ
முதலாவதாக பட்டாசி அம்மன் அஞ்சூரணி கருப்பையா அம்பலம். மூன்றாவதாக வெட்டிவயல் ஈரக்காளி அம்மன் K R brothers Nambiyur Muthukaruppannan தேர்வு நினைவாக செல்வகுமார்.
ஓடி ஓடி ஓடி
நான்காவதாக செய்யான விஎஸ்கே. ஐந்தாவதாக ஆ வந்துட்டாரியா. தற்பொழுது ஐந்தாவதாக செங்கமங்கலம்.
ஓடி ஓடி
ஆறாவதாக பிராமணவயல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சூவண்ணா சக்தி அவர்களுடைய மாள்.
முதமாடு மஞ்சக்கரை ஆகா சரி தொட்டி ஜெயா ரோலக்ஸ் சரவணன். இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் சொல்லிட்ட அஞ்சூரணி கருப்பையா அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவாங்கொள்ளை நாகராஜ் பார்க்கமங்கல மகி.
ஓடி ஓடி
அது கொஞ்சம் வரட்டும் மகனை சொல்லிடுவேன். தற்பொழுது மூன்றாவதாக நம்பியூர் முத்துக்கருப்பண்ணன் சேர்வை நினைவாக செல்வகுமார், வெட்டிவயல் ஈழக்காளியம்மன் கே ஆர் பிரதர். நான்காவதாக செய்யானம் E S K K P R travel Mavadukurichi Maha Mariamman Anusurya brother. சாரதிகள் பஸ் பிரேக் டவுன் ஆகி கிடக்கு, கவனமா வரணும். உள்ளதே நம்ம பைபாஸ் ரோடு. இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அஞ்சூரணி கருப்பையா அம்பலம்.
ஓடி ஓடி
மூன்றாவதாக நம்பியூர் முத்துக்கருப்பண்ணன் சேர்வை நினைவாக செல்வகுமார், வெட்டிவயல் ஈழக்காளியம்மன் கே ஆர் பிரதர். நான்காவதாக செய்யானம் இ எஸ் கே மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் அனுசூர்யா பிரதர். கவனா கவனா, ரெண்டாவது மாட்டுக்கு நிலத்தடி கலந்துக்கிருச்சு. சாரதிகள் கவனம். எப்ப சாரதிகள் கேட்கல? பஸ் ஒண்ணு பிரேக் டவுன் ஆகி நிக்குதா? ஒரு ஒரு மாடா நின்னுதான் போக முடியுமா? யாரும் மாடு ஓட்டிடாத முக்கத்துல சொல்லிட்டேன். சத்தியவரனே, முருகேசனே, மாரியம்மன், நாகராஜனே கேட்கலாம். பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு, பிரேக் டவுன் ஆகி கிடக்கு. யாரும் மாடு ஓட்டிடாத அந்த இடத்துல. முதலாவதாக மஞ்சக்கரை ஆகா சரி தொட்டி ஜெயா ரோலக்ஸ் தட்டாங்காடு துளசிராமன் பிரதர் பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி எஸ் வி பி பாய். இரண்டாவதாக அஞ்சூரணி கருப்பையா அம்பலம் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். மூன்றாவதாக நம்பியூர் முத்துக்கருப்பண்ணன் சேர்வை நினைவாக செல்வகுமார்.
ஓடி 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 ஓடிங்கண்ணே. ஓடி
விரத்து ஓட்டிக்கிறக்க வேணுங்கிற அளவுக்கு அங்கிட்டு பைப்பு தட்டி கட்ட இருக்கு, கவனம்.
சொல்லியா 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 சொல்லியா. முதலாவதாக மஞ்சக்கரை ஆகா சரி தொட்டி ஜெயா ரோலக்ஸ் பட்டாங்காடு துளசிராமன் பிரதர் முத்துக்கண்ணன் ஆசாரி எஸ்இபி பாய் பிராமணவயல். இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அஞ்சூரணி கருப்பையா அம்பலம். மூன்றாவதாக நம்பியூர் முத்துக்கருப்பண்ணன் சேர்வை நினைவாக செல்வகுமார் வெட்டிவயல் ஈழக்காளியம்மன். வளைவு வளைவு சாரதிகள் பைய கவனமாக வளைவு வரிசையில் கவனமாக. மாடு வரட்டு பையன் வாங்க. போட்டு கார் போட்டுமே கார் போட்டு முன்னே பஸ் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. பையன் வாங்க
ஒன்று ஒன்று
போட்டும். முதலாவதாக மஞ்சக்கரை ஆகா சரி தொட்டி ஜெயா ரோலக்ஸ் பட்டாங்காடு துளசிராமன் பிரதர் பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி. ஏன் அவுட்டு ஃபுல் ஆயிட்டாங்க ஸ்கூலு. இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அஞ்சூரணி கருப்பையா அம்பலம். மூன்றாவதாக நம்பியூர் முத்துக்கருப்பண்ணன் சேர்வை நினைவாக செல்வகுமார் வெற்றிவேல் ஈயக்காளி அம்மன் கே ஆர் பிரதர். தற்போது நான்காவதாக Seyyanam E S K K P R travels Mavadukurichi Maha Mariamman Anusurya brother. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக பிராமணவயல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சூரா சக்தி அவர்களுடைய மாட். முதமாடு மஞ்சக்கரை ஆகா சரி ரோலக்ஸ் தொட்டி ஜெயா
ஓடி ஓடி ஓடி
பட்டாங்காடு துளசிராமன் பிரதர் பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி எஸ்விபி பாய்ஸ் அவர்களுடைய மாட். இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அஞ்சூரணி கருப்பையா அம்பலம் அவர்களுடைய மாட். மூன்றாவதாக வெட்டிவயல் ஈரக்காளியம்மன். நின்று போவையா சைக்கிள் நிப்பாட்டுங்க தகசியா நின்னுங்க.
ஓடி ஓடி
நம்பியூர் முத்துக்கருப்பண்ணன் சேர்வை நினைவாக செல்வகுமார்.
ஓடி ஓடி
நான்காவதாக செய்யானம் இஎஸ்கே மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் அனுசூர்யா பிரதர்.
ஒரு ஒரு பாய் புறமணி வந்துட்டாப்புல.
ஆ ஸ்லோ ஸ்லோ.
மாடை எடுத்து விடுங்க, சக்கரத்துல மாட்டிக்கிட்டு கார் ஓட்டுமுனே, கார் ஓட்டுமுனே, கார் ஓட்டுமுனே. பிராமணவயல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எங்க பாப்போம்?
ஓடனே ஓடனே ஓடனே.
அதேங்கப்பா. முதலாவதாக பிராமணவயல் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சூரா சக்தி அவர்களுடைய மாடு. ஓட்டி விட்டாயா?
ஸ்லோ ஸ்லோ நிம்மதி பண்ணி.